அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்ருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் நிறைய பேசுவோம்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? அதனால் நீங்கள் டைம் இருக்கும்போது இந்த வீடியோ பதிவு பாருங்கள். டைம் இருக்கும்போது, ஓகேங்களா? நீங்கள் படிச்சுட்ருக்கீங்கன்னா படிச்சுட்ருங்க. டைம் இருக்கும்போது இந்த வீடியோ பதிவு கன்ஃபார்ம் பாருங்கள், சரிங்களா? சரி, ஓகே. இந்த எக்ஸாம் குரூப் டூ எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக ஒரு நாற்பது நாட்கள் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அதிகபட்சம், ஓகேங்களா? ஏன்னா நாற்பத்தஞ்சு நாட்கள் இருக்குது. இருந்தாலும் வந்து ஒரு நாற்பது நாட்கள் அப்படிங்கிற மாதிரி ரவுண்டாக முழுசாக இருக்குது. ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி, ஓகேங்களா? ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எல்லோரும் நல்லபடியாக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னென்னா அந்த குரூப் ஃபோர் அளவுக்கு இருந்த அந்த ஒரு ஃபயர் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப் எக்ஸாமில் இல்லை, ஓகேங்களா? அது வந்து ஜென்ரலாக இருக்கிறது தான் எப்போவுமே. அந்த முதல் எக்ஸாமுக்கு இருக்கும்போது அதில் அதிகப்படி, ஏன்னா நீங்கள் குரூப் ஃபோருக்கு படிக்கும்போது மைண்டில் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் கான்ஃபிடண்ட்டாக படிச்சிருப்பீங்க. ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் படிக்கிறோம், ஓகே, இதில் எப்படி இருந்தாலும் வேலை வாங்கிடணும், அது படித்து முடித்து நல்லபடியாக நம்ம ரிசல்ட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு அந்த கான்ஃபிடென்ட்டோடு படிப்பீங்க. பட் குரூப் டூ படிக்கும்போது குரூப் ஃபோர் முடிஞ்சிடுச்சே அப்படிங்கிற அந்த பாரத்தோடு சேர்த்து படிக்கிறீங்க. அதாவது அந்த கவலைகளோடு சேர்த்து நீங்கள் குரூப் டூ படிக்கிறதுனால உங்களுக்கு வந்து அது அந்த படிக்கிறதுக்கான ஒரு ஆர்வம் ப்ளஸ் அந்த ஃபயர்னு சொல்லுவாங்கள்ல, ஓகேங்களா? அதாவது குரூப் ஃபோரில் இருந்த அந்த ஆர்வம் ஃபயர் அப்படிங்கிறது இதில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது வந்து இயற்கையான ஒரு விஷயந்தான், புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ ஒரு இப்போ காலேஜில் ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம். அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் எழுதிட்டோம். இன்கேஸ் ஏதாவது அரியர் விழுந்துருச்சு, நம்மள அறியாமல் ஒரு அரியர் விழுந்துருச்சு. அப்போ திரும்பவும் நம்ம அந்த அரியர் எக்ஸாம் எழுதும்போது பாஸ் பண்ணால் போதுங்கிற மாதிரி தான் அந்த அரியர் எக்ஸாமே எழுதுவோம். அந்த ஃபஸ்ட்டு தடவை எழுதுகிற அந்த ஒரு ஆர்வத்தை வந்து அரியர் எக்ஸாம் எழுதும்போது ஓகே அரியர் எக்ஸாமில் டாப் மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் திங்க் பண்ண மாட்டோம், ஓகேங்களா? அந்த மாதிரி மனநிலை வந்து அப்படி ஆயிடுச்சு. அது இல்லாமல் டூ மந்த்து தான் இப்போ கேப் இருந்துச்சு, சாரி த்ரீ மந்த்து கேப் இருந்துச்சு. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா அகைன் வந்து எல்லாத்தையும் ரீகால் பண்ணணும், எல்லாத்தையும் நம்ம வந்து படிக்கணும். குரூப் ஃபோருக்கு வந்து நம்ம படிக்கும்போது வீட்டில் வந்து கொஞ்சம் டைம் கிடச்சிருக்கும். அதாவது பர்மிஷன் நம்ம வந்து வாங்கியிருப்போம், கேட்டிருப்போம். அவங்களும் வந்து ஓகே குரூப் ஃபோரில் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு படிக்க சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து நமக்கு ஓரளவு சப்போர்ட்டும் இருந்திருக்கும், சப்போர்ட்டும் இருந்திருக்கும், நேரமும் இருந்திருக்கும், சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக கொஞ்சம் நம்ம பயன்படுத்தியிருப்போம். பட் இந்த குரூப் டூங்கிறது என்ன ஆயிருதுன்னா, அந்த குரூப் ஃபோரை விட்டுட்டேன், கிடைச்ச சப்போர்ட்லாம் வந்து நமக்கு வந்து ஹேட்டர்ஸாக மாறிடுச்சு. இப்போ நமக்கு ஈவன் வந்து நம்ம வீட்லேயே சொல்கிறேன், வெளியாட்கள் நம்மளை வந்து திட்டணும்னு அவசியமே கிடையாது. நான் சொல்கிறது வீட்லேயே திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வீட்டில் இப்போல்லாம் இனிமேல்லாம் திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் நீ எத்தனை வருஷம் நீங்கள் படிக்க போகிற, இன்னும் எத்தனை காலம் தான் நீங்கள் படிக்க போகிற, படிக்கிறேன் படிக்கிறேன்ட்டு தான் புக்கை தூக்கி வச்சுட்டு ஏமாற்றிட்டுருக்க. ஓகே, இதெல்லாம் நம்ம காதில் வந்து கேட்டு தான் ஆகணும். இப்போ சம்டைம்ஸ் வந்து நமக்கு வந்து கோவம் வரும். சம்டைம்ஸு நமக்கு கோவம் வரும். என்ன கோவம் வரும்? என்ன நம்மளை இப்படி சொல்கிறாங்க, வந்து படித்து பார்த்தா தானே தெரியும் அப்படின்ட்டு சம்டைம்ஸ் நமக்கு கோவம் வரும். இருந்தாலும் அவங்க இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னு வச்சுங்களேன். சம்டைம்ஸ் இப்போ எனக்கே இப்போ நான் இருக்கேன், இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு டீச்சர் அப்படிங்கிற விதத்தில் இல்லை கைடன்ஸ் அப்படிங்கிற விதத்தில் நான் உங்களை அப்படி சொல்ல முடியாது. இன்னும் எத்தனை வருஷம் தான் படிப்பீங்க அப்படிங்கிறது நான் சொன்னேன்னா என்ன சாரே நம்மளை இப்படி சொல்கிறாரே நீங்கள் நினைப்பீங்க. இன்கேஸ் இப்போ என் வீட்டில் என் சிஸ்டரோ இல்லை என் பிரதரோ யாராவது படிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஓகேங்களா? அவங்கக்கிட்ட இப்போ ரெண்டு மூணு வருஷமாக எழுதுகிறாங்க, இல்லை நாலஞ்சு வருஷமாக எழுதுகிறாங்க, எல்லா எக்ஸாமே வந்து கிட்ட வந்து கிட்ட வந்து விட்டுறாங்க, இல்லை ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக்கில் விட்டுறாங்க. அப்படிங்கும்போது எனக்கே ஒரு கட்டத்தில் சரிடா எப்போ தாண்டா வேலை வாங்க போகிற. இப்போ ஒரு ஒரு தம்பியோ ஒரு தங்கச்சியோ ஒரு அக்காவோ அண்ணனோ வந்து படிச்சுட்ருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்களோட லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போகணும். அவங்களுக்கு அவங்க லைஃப்பில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இந்த ஒரு எக்ஸாம் மூலமாக தான் அவனுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும், ப்ளஸ் அவனுக்கு ஒரு மைண்ட் ரிலீஃப் கிடைக்கும், அவனுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு பிடிமானம் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால அவங்க படிச்சுட்ருக்காங்க. த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஆகுது, ஏஜ் வேறு போய்கிட்டே இருக்குது. அந்த கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் போய் கேட்குறேன், இன்னும் எத்தனை வருஷம்டா படிச்சுட்டே இருக்க, ஒரு ஒரு டக்குன்னு ஒரு இது போ, நாலு வருஷமாக படிக்கிற, திரும்பவும் வந்து ஏன்னா ஒரு எக்ஸாம் விட்டால் ஒரு எக்ஸாம் விட்டால் நமக்கு ஒன் இயர் கரெக்டாக. இது மாதம் மாதம் நடக்கிற எக்ஸாம் கிடையாதுல்ல, புரியுதுங்களா உங்களுக்கு? மாதம் மாதம் நடக்கிற எக்ஸாம் கிடையாது. இப்போ இந்த இந்த குரூப் ஃபோர் விட்டேன்னா ஒரு வருஷம் போச்சு, மறுபடியும் அடுத்த குரூப் ஃபோருக்கு ஒரு வருஷம். ஸோ ஒரு வருஷங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு வருடம் அப்படிங்கிறது சாதாரணமானது கிடையாது. ஓகேங்களா? அப்போ சரிடா இன்னும் இது இதே படிச்சுட்டே இருக்கிறியே, இது ஏதாவது டக்குன்னு வாங்க, நாலு வருஷம் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு, என்ன லைஃப்பில் அடுத்து என்ன தாண்டா பண்ண போகிற அப்படின்ட்டு, இல்லை லைஃப்பில் அடுத்து என்ன தாம்மா பண்ண போகிற, நீ தான் உனக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியில் போகணும்னு நீ தான் ஆசைப்பட்ட, நீ அதை விருப்பப்பட்ட அப்படிங்கும்போது நீயே விருப்பப்பட்டு நீ அதுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இதில் ஏன் இவ்வளோ தூரம் டிலே ஆகுது? ஓகே, நீ படிக்கிறதுக்கு ச நிறைய போர்ஷன் இருக்குன்னா ஓகே, அந்த நிறைய போர்ஷனை வந்து நீ ஏன் மூணு வருஷமாக படித்து அந்த போர்ஷன் உன்னால் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியலையா? உன்னால் அதில் வந்து என்னென்ன தப்பு பண்ணுற உன்னால் ரெக்டிஃபை பண்ண முடியலையா?
சரி ஓகே, லைஃப் ஏன் இதுக்குள்ளேயே போயிடுச்சுன்னா, அப்புறம் வருஷங்கள் இதுக்குள்ளேயே போயிடுச்சுன்னா திரும்பி பார்த்தோம்னா நம்ம இதில் ட்ரை பண்ணுங்கிறது தான் இருக்குமே தவிர எந்த இடத்துலையுமே உனக்கான வாழ்க்கையை வந்து அடுத்துக்கடுத்து கொண்டு போகிறதுக்கான சந்தர்ப்பமே கிடைக்காம போயிடுச்சுன்னா வருடங்கள் போயிட்டே இருக்குல்ல அப்படின்னு ஏன் நானே வந்து இன்கேஸ் நான் சொல்கிறேன்ல, நான் உங்களுக்கு கைடன்ஸாக இருக்கிறதுனால உங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் என் ஃபேமிலியில் ஒரு சிஸ்டரோ பிரதரோ இருந்தாங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே நான் கேள்வி கொஷின் ரைஸ் பண்ணுற அந்த சூழ்நிலை எனக்கு வந்துடும். அது அவங்களுக்கு குத்தி காட்டுறதுக்காக கிடையாது. குத்தி காட்டுறதுக்காக நிறைய பேர் பண்ணுவாங்க, அது வந்து வேறு. ஓகேங்களா, நீங்களாம் ஜெயிச்சிடவே கூடாது, நீங்களாம் வந்து இப் இப்படி தான் அப்படின்ட்டு போர்ட்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு கூட்டங்கள் இருக்கும். அந்த கூட்டத்தை பற்றி நான் வந்து காதில் போட்டுக்க நம்ம அவசியமே கிடையாது. அதுங்கெல்லாம் திரும்பி கூட பார்க்கக்கூடாது, அதுங்களை விட்டுருங்க. நான் அந்த கூட்டத்தை பற்றி பேசலை. நம்ம மேலே அக்கறையாக இருக்கிறவங்க ஒரு கட்டத்தில் வந்து நம்மளை நினச்சி பயப்பட ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பட் அவங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஒவ்வொரு வருடமும் வந்து இந்த தடவை வாங்கிடுவேன், இந்த இடம் போஸ்டிங் வாங்கிடுவேன், இந்த இடம் வாங்கிடுவேன்னு அந்த ஹோப் கொடுத்து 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 அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு இடம் இல்லை இதில் போயிடுச்சு போயிடுச்சுன்னு சொல்கிறதுனால என்ன ஆகிடுது அப்படின்னா, அந்த இடத்துல என்ன ஆகிடுது அப்படின்னா அவங்களுக்கு உங்கள் லைஃப் நடித்து ஒரு பயம் வர ஆரம்பிக்குது. அந்த பயத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் உங்களை வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்குறது. ஏதாவது ஒரு வேலைக்கு போ, வேறு வேலை பாரு, இதை விட்டுரு, ஏதாவது ஒன்று அந்த மாதிரி வரும். நமக்கு வந்து என்ன ஆகும், டக்குன்னு கோவம் வரும். இவங்க வந்து படித்து பார்த்தா தானே தெரியும் இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஓகே, புரியுது, அவங்க சொல்கிறதும் ஒரு வகையில் நமக்கான ஒரு நல்லதும், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய லைஃப்பை நினச்சி கொஞ்சம் அவங்களுக்கு அந்த பயமும் இருக்குது, அக்கறையும் இருக்குது. அதோட வெளிப்பாடு தான் அதோடைய வார்த்தைகளாக வரும். நம்மளை குத்தி காட்டணும்னு அவங்க பண்ண மாட்டாங்க, நம்ம வருத்தப்படணும்னு பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? இது வந்து ஜென்ரலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். அதனால தான் நான் சொல்லுவேன், எப்போவுமே காலம் தாழ்த்தி கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வெற்றியும் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்காதுன்னு நான் அடிக்கடி இந்த வார்த்தையை சொல்லுவேன். காலம் தாழ்த்தி கிடைக்கக்கூடிய வெற்றி நமக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்காது. சந்தோஷம் இப்போ காலம் கடந்து நமக்கு கிடைக்கும், ஓகேங்களா, கிடைக்கும் அந்த வெற்றி. ஆனால் அந்த வெற்றியில் நான் சொல்லக்கூடிய மிகப்பெரிய சந்தோஷங்கிறது கிடைக்காது. சந்தோஷம் இருக்கும், ஆனால் மிகப்பெரிய ஒரு சந்தோஷங்கிறது இருக்காது. இப்போ நீங்கள் இப்போ படிச்சுட்ருக்கீங்க, ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு தாண்டி நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் உனக்கு வந்து உங்களுக்கு கிடைக்குதுன்னு வச்சுங்களேன். இப்போ நாம் இருக்கோம்ப்பா, இப்போ நாம் வந்து பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்களாக இருக்கும்போது ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம ஆசைப்பட்டிருப்போம், ஓகேங்களா. சரி, இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடக்குமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஆசைப்பட்டிருப்போம். எப்படி சொல்கிறது, ஒரு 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 சைக்கிளோ, ஓகேவா, இரு இல்லை ஒரு நான் ஒரு ஒரு ஃப்ளைட்டில் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயமோ, இல்லை ஒரு ஏதாவது ஒரு பொருள் சாப்பிட்ற பொருளோ, ஆமாம் இதெல்லாம் நம்ம எங்கே போய் சாப்பிட போகிறோம், நம்ம இருக்கிற குடும்ப சூழ்நிலைக்கு இதெல்லாம் நம்ம டச் கூட பண்ண முடியாது, நம்ம வேடிக்கை மட்டும் தான் அதை பார்த்துருப்போம். ஆனால் இப்போது அது நமக்கு சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் அந்த ஏஜ் வந்து என்ன ஆகும்னா அது மேலே ஒரு விருப்பம் வராது. ஸோ நமக்கு விருப்பம் இருக்கும்போது அந்த சந்தோஷத்துக்கு நமக்கு வந்து பார்த்தோன்னா சூழ்நிலை ஃபினான்ஷியலாக நமக்கு வந்து எதுவும் இருக்காது. பட் ஃபினான்ஷியலாக ஒரு கட்டத்தில் இருக்கும்போது அதை அனுபவிக்கக்கூடிய ஏஜும் சரி, இல்லை அதை அனுபவிக்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட்டும் நமக்கு போயிடும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது ஏன் நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு நூறுரூவா தேவைப்படுதுன்னு வச்சுங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு மெடிக்கலுக்கு ஒரு நூறுரூவா தேவைப்படுது. அதை நம்ம ஒரு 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 அஞ்சு வருஷம் கழித்து, இந்தப்பா அஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சின்னு கேட்டேல்ல, நான் ஒரு நூறுரூவா கொடுத்துருக்கேன் அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவங்களுக்கு அது பயன்படாமல் தான் போகும். ஆனால் அவங்க கேட்கும்போது நம்ம அந்த நூறுரூவா கொடுத்ததுன்னு வச்சிங்களேன், அந்த நூறுரூவாவோட வேல்யூ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய்க்கு சமம். ஏன்னா அந்த சூழ்நிலை நூறுரூவாங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் அந்த நூறுரூவாங்கிறது பெரிய அமௌண்ட்டு. அஞ்சு வருஷம் கழித்து நீங்கள் கொடுக்கும்போது அங்கே வந்து எமர்ஜென்சி கிடையாது. அப்படி நூறுரூவா கொடுக்கும்போது அது சாதாரண ஒரு ஒரு ரூபா பத்து ரூபாங்கிற மாதிரி தான். நான் சொல்கிறது புரியுதுங்களா? அந்த சூழ்நிலைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் அதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு அந்த இடத்துல ஒரு தீர்வாக இருக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேங்கிறதுக்கு புரியுதுங்களா? நீங்கள் இப்போ இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்குல்ல, இப்போ நீங்கள் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்கல்ல, எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும். கரெக்டாக? எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த சூழ்நிலை ஏன்னா யார் யார் என்னென்ன சூழ்நிலை இருக்குன்னு என்னால் விளக்கி சொல்ல முடியாது. ஏன்னா பல்வேறுபட்ட சூழ்நிலைகள், ஒரு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த வழிகள் நம்ம வந்து பார்த்தோம்னா அவ்வளோ தூரம் வந்து நமக்கு வந்து இப்போ நானே சம்டைம்ஸ் வந்து என்ன ஆகிடுவேன்னா ரொம்ப ஃபீல் ஆகிடுவேன். சம்டைம்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கால் பண்ணி, சார் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உங்கள்கிட்ட பர்சனலாக பேசணும்பாங்க. சரி ஓகே என்ன நம்ம கேட்கும்போது நமக்கு ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவேன். நான் நான்லாம் நான்லாம் ரொம்ப எமோஷ்னல் ஆகிடுவேன். என்னடா அது இவ்வளோ ஒரு சூழ்நிலையிலையும் இவங்க வந்து படிக்கிறாங்க பாரேன், அதுவே பெரிய ஒரு பாராட்டாக நமக்கு தோணும். சரி எப்படியாவது கடவுளே இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டி விடுன்ட்டு என்னை அறியாமலே நான் வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிப்பேன். ஏன்னா சூழ்நிலைகள் வந்து எல்லாருக்குள்ளேயும் பின்னாடி சொல்லப்படாத சொல்ல முடியாத வழிகள் வந்து நிறைய இருக்குது. நம்ம ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஎன்பிசிக்கு படிக்க வரவங்கள பொழுதுபோக்குக்கு படிக்க வரவங்க கிடையாது. எனக்கு I know T N P S C படிக்க வரோன்னா டிஎன்பிசிக்கான ஒரு எலிஜிபிளே, டிஎன்பி ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு எலிஜிபிளே அவன் நிறைய இடத்துல அடிபட்டு அவமானப்பட்டு உள்ளே என்ட்ரு ஆகிறவன் தான் டிஎன்பி ஸ்டூடெண்ட்ஸ் என்னை பொறுத்த வரைக்கும். மற்ற இது எனக்கு எப்படின்லாம் தெரில, பேங்க் எக்ஸாமு, யூபிஎஸ்சி இதெல்லாம் எனக்கு எப்படின்னு எனக்கு தெரில. பட் டிஎன்பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிறைய அவமானங்கள் அடிகள் பட்டு, ஓகேங்களா? எவன் இப்போ சின்சியராக படிக்கிறான்னா அவனுக்கு பின்னாடி சொல்லப்படாத சொல்ல முடியாத நிறைய வருத்தங்கள் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா ஜாலியாக வந்து அப்ளை பண்ணி எழுதுவாங்க. ஸோ அது ஜாலியாக அப்ளை பண்ணி எழுதுகிற வரைக்கும் அவங்களுக்கு அது அவங்க வாழ்க்கையில் பெ மிகப்பெரிய ஒரு அடிகளோ இல்லை மிகப்பெரிய ஒரு வலிகள் எதுவுமே இருந்திருக்காது. ஃபினான்சியலாக வந்து ஓரளவு ஸ்மூத்தாக தான் போயிட்டுருக்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது எப்போ ஒரு ஸ்டூடெண்ட் டிஎன்பிசிக்குள்ளே சின்சியராக படிக்க ஆரம்பிக்கிறான்னா அவனுக்கு அந்த ஜாப்போட அருமை தெரிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அவனுக்கு அந்த ஜாப் உடனே நீடுன்னு தெரிஞ்சிருச்சு. அப்படின்னா என்ன, அவன் ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கான், சொல்ல முடியாத ஒரு வேதனையில் இருக்கான். அவனுக்கு இந்த ஜாப் உடனே தேவைங்கிறது அப்போ தெரியும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ நீங்கள் இப்போ இந்த வீடியோ பதிவு பார்த்துட்ருக்கீங்களா, இப்போ இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கிறவங்கக்கிட்ட எவ்வளோ இப்போ நான் பேச பேச நிறைய பேர் எமோஷ்னல் ஆவாங்க. ஓகேங்களா? இது வந்து ஜென்ரலாக நானுமே இப்போ ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் நமக்கு வந்து பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய வலிகள் வந்து பற்றியோ இல்லை ஏதாவது ஆடியோ அனுப்புவாங்க, இல்லை ஏதாவது மெசேஜ் அனுப்புவாங்க. அந்த ஆடியோ கேட்கும்போதோ மெசேஜை பார்க்கும்போதோ என்னை அறியாமலே நான் எமோஷ்னல் ஆகிடுவேன் சம்டைம்ஸ். அது வந்து ஏன்னா அது ரியலிட்டிக்காக நான் வந்து அந்த இடத்துல பார்க்கும்போது அவங்க ஒரு மெசேஜ் டைப் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்கன்னா அவங்க அனுப்பும்போது என்ன சூழ்நிலையில் டைப் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஆடியோ அனுப்புனாங்கன்னா அந்த ஆடியோக்கு பின்னாடி ஒரு சில ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ அனுப்பிட்டு ஒரு ஆறு நிமிஷம் ஆடியோ, அதில் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான் பேசியிருப்பாங்க, ஒரு நாலு நிமிஷம் பேசியே இருக்க மாட்டாங்க, சைலண்ட்டாக இருந்திருக்கும். அது அந்த சைலண்ட்டுக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு வலிகள். அது வந்து அவங்க வார்த்தைகள் போட்டு சொல்லியிருந்தால் கூட என்னால் இப்போ வந்து என்ன வலிகள்னு அந்த அளவுக்கு புரிஞ்சிருக்க முடியாது. ஆனால் அந்த வார்த்தைகள் இல்லாத அந்த இடத்துல வந்து எனக்கு I can understand அவங்களுடைய ஃபீலிங்ஸ் என்ன அப்படிங்கிறது, அவங்க என்ன சூழ்நிலை இருக்காங்கங்கிறது என்னால் இன்னமும் நல்லாவே தெளிவாக புரிஞ்சிக்க முடிஞ்சுச்சு. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ எதுக்காக சொல்கிறேன்னா அதனால தான் ஹெட்டிங்கே வச்சுருப்பேன், காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்ட்டு. கிடைக்கும் போதே வாய்ப்புகளை நிறைய பயன்படுத்திக்கிங்க. இது வந்து ஆஸ் அ ஸ்டாஃபாகவோ ஒரு கைடன்ஸாகவோ ஒரு டீச்சராகவோ நான் சொல்லலை, என் வாழ்க்கையில் நான் அனுபவித்த ஒரு சில தருணங்களை வச்சு நான் சொல்கிறேன். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இதுக்கு பின்னாடி இப்போ இப்போ நம்ம ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது அப்போ வந்து நமக்கு வந்து ஒரு சில வார்த்தைகள் நம்ம வந்து கேட்டிருப்போம். பட் அந்த வார்த்தைகளுக்கான ஒரு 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 விளக்கம் அப்படிங்கிறது நமக்கு பெருசப்ப காற்றுள்ள போது தூற்றிக்கொள்ள என்னது, சரி ஓகே இருக்கும்போதே ஒரு விஷயத்தை அடைஞ்சிக்கிடா அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம். இதை நம்ம ஸ்கூல்லேருந்தே இந்த வாக்கியத்தை நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனால் எனக்கு இப்போல்லாம் சாதாரண ஒரு சென்டென்ஸுக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு அர்த்தங்கள், ஒரு வாழ்வியல் உண்மைகள், ஒரு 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 மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, லைஃப் ரியாலிட்டி வந்து ஒவ்வொரு வார்த்தைகள் சாதாரண ஒரு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், எண்ணம் போல் வாழ்க்கை, எதுவாக இருந்தாலும் நல்லதாகவே நினை, இதெல்லாம் சாதாரண வார்த்தைகள் தான். இதெல்லாம் நம்ம ஸ்கூல்லேயே அங்கேயே படித்தது தான். ஆனால் இப்போ அதுக்கு பின்னாடி அவ்வளோ உண்மைகள் வந்து அது எ அது வந்து ஒரு ரியாலிட்டிக்காக அது அனுபவபூர்வமாக எனக்கு வந்து புரியும் போது, ச்சே, எவ்வளோ பெரிய வார்த்தை, இதுக்கு பின்னாடி ஒரு உலக நியதியே இருக்குது. அதாவது ஒரு வாழ்க்கை எப்படி வாழணுங்கிறதுக்கு பின்னாடி இது இவ்வளோ தூரம் அர்த்தங்கள் சொல்லுது அப்படிங்கிறது இப்போ ஒவ்வொரு விஷயங்களும் புரிய வருது. நான் சொல்கிறது இந்த ஒரு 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 பத்து வருஷம் அனுபவத்தில் எனக்கு ஒவ்வொரு வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறது எனக்கு ஆழமாக புரியுது. இப்போ எனக்கு காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி நிறைய இருக்குது. நான் இதை பற்றி நான் பேசணும்னு வச்சுக்கலாம், இன்றைக்கி வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே நான் பேசுவேன். அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இது ஏன் உங்களுக்கு இப்போ நான் ஞாபகப்படுத்துகிறேன் அப்படின்னா, என் ஸ்டூடெண்ட்டு வந்து படித்தான், வேலை வாங்கினான், போஸ்டிங் வாங்கிட்டான், ஓகே, அதெல்லாம் வந்து அடுத்தபட்சம், ஓகேங்களா? லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றியை கூட உங்களால் தக்க வச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைச்ச ஜாப்பை வந்து நீங்கள் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு உங்கள் அதாவது அது ஜாப்புங்கிறத தாண்டி அது அது ஒரு அது ஒரு பார்ட், அவ்வளோதான். லைஃப்பில் அது ஒரு பார்ட். அந்த பார்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு இங்கே வந்து சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அப்போ மற்ற பிரச்சனைகளுக்கு நம்ம இன்னொரு இடத்துல நம்ம வந்து ஓடி ஆகணும், ஓகேங்களா? அப்போ ஒரு ஒரு ஃபினான்சியலாக ஒரு சின்ன சின்ன வர பிரச்சனைகளுக்கு இந்த ஜாப் நமக்கு நீடு, ஓகேங்களா? அதுக்காக தான் நம்ம இந்த ஜாப்புங்கிறது சூஸ் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், அவ்வளோதான். நான் இதுக்கு இது இதுக்கு இது இதை வச்சு நான் நிறைய சொல்லணும்னு நினச்சேன். நான் என் மனசில் பட்டுச்சு, அதாவது நிறைய உங்கள்கிட்ட பேசணுன்ட்டு தோணுச்சு. எனக்கு ரொம்ப நாள் ஆகுதில்ல, கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக உங்களுக்கு நான் மோட்டிவேஷன் வீடியோ அடிக்கடியே கொடுத்துருக்க மாட்டேன். நிறைய பேசணும்னு தோணுச்சு. நிறைய பேசுனா சரி ஓகே படிங்கப்பா, இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள் அப்படி இப்படின்னு நான் அது அது நிறைய சொல்லியாச்சு நிறைய சொல்லியாச்சு. இருந்தாலும் ஒரு சில யதார்த்தங்களை வந்து அப்பப்போ உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது. KRISHOBA ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து போகிறான்னா ஒரு வேலையை மட்டும் வாங்கிட்டு போகக்கூடாது, வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு போகணுன்ட்டு நான் நினைக்கிறேன். ஒருத்தர் வேலையை மட்டும் வாங்கிட்டு நல்ல மார்க் எடுத்துட்டான், டாப் ரேங்கில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துட்டான், ஆனால் நான் சொன்ன வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவனுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னா அது டோட்டலாக என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் அவன் வெற்றி அடையலைன்னு தான் நான் நினைப்பேன். உனக்கு வேலை கிடச்சிருச்சு, ஓகே, அதில் நீ வெற்றி பெற்று விட்டாய், அவ்வளோதான், அதில் உனக்கு வெற்றி கிடச்சிருச்சு, அது வரைக்கும் ஒரு வாழ்த்துக்கள், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. பட் வாழ்க்கையை பற்றி புரிஞ்சிக்காமல் போயிட்டியப்பா, அந்த வெற்றி உன்னால் ருசிக்க முடியாது, அந்த வெற்றி உன்னால் அனுபவிக்க முடியாது, அது வாங்கினதுக்கான ஒரு அர்த்தமும் உனக்கு புரியாமல் போயிடும்.
ஆனால் இதில் எனக்கு பெருமைப்பட வேண்டிய பெரும் பெருமையாக நினைக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நான் பர்சனலாகவே மற்ற யூடியூப் சேனல் எப்படின்னா எனக்கு தெரில, பட் என் பசங்களை பொறுத்த வரைக்கும் என் பசங்க ஆமாம் கொஞ்சம் வந்து ஜாப் வாங்குறதுல கொஞ்சம் வந்து பார்த்தோன்னா டிலே பண்ணுறாங்க. ஏன்னா எல்லாம் கிட்ட வந்து கிட்ட வந்து தான் விட்டுறீங்க, ஓகேங்களா? ஒரு நாளில் ஒரு நாள் எல்லார் கையிலையும் ஒரு ஜாப் வரப்போகுது, அது வந்து கன்ஃபார்ம் தான், ஓகேங்களா? அது வந்து மாற்றம் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. ஒரு நாளில் ஒரு நாள் எல்லார் கையிலையும் ஒரு ஜாப் இருக்க தான் போகுது. ஏன்னா நீ வந்து நீங்கள் வந்து அந்த ஜாப்பை வந்து உங்கள் கைக்குள்ளே வச்சு பார்க்குறீங்க, அதுக்காக போராடுறீங்க, கடைசி வரைக்குமே அதுக்காக உண்மையாக போராடுறீங்கல்ல, அது கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு அதுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு கட்டத்தில் வந்து ஓகே இதுக்கு மேலே இவங்களை கஷ்டப்படுத்த வேணான்ட்டு உங்களுக்கு என்ன அந்த நல்வழிப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கணுமோ அதை கொடுத்துருவாங்க. அதாவது உலகம் பண்ணிடும், கடவுள் பண்ணிடுவார். அதை பற்றி எனக்கு வந்து கவலையே கிடையாது. என் பசங்க அந்த விதத்தில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆவாங்க, அதில் மாற்றமே கிடையாது, ஓகேங்களா? அது என்னென்னா கூடிய சீக்கிரம் வாங்கணுங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசை. கூடிய சீக்கிரம் அந்த நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக உங்களை எல்லாரையும் நான் பார்க்கணுங்கிறது ஆசை. எவ்வளோக்கு சீக்கிரம், ஏன்னா அந்த சீக்கிரம் அந்த சந்தோஷத்தை நீங்கள் அடையணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நிறைய போகணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை, ஓகேங்களா? இன்னொன்று நான் சொன்னேன்ல, என் பசங்களை நினச்சி நான் பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது வாழ்க்கை சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் வந்து அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, தன்னை தான் மாற்றிக்கிட்டாங்கங்கிறதெல்லாம் நான் நிறைய பசங்க மூலமாக நான் வந்து கேட்டிருக்கேன், ஆடியோ மூலமாகவும் மெசேஜ் மூலமாகவும். அதில் பார்த்தீங்கன்னா ச்சே எவ்வளோ மெச்சூர்டாக என் பசங்க பேசுகிறாங்க, எவ்வளோ மெச்சூர்டாக என் பசங்க வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. தான் கஷ்டத்தில் இருக்கும்போது கூட மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. என் பசங்க, என் ஸ்டூடெண்ட்டு அவனே கஷ்டத்தில் தான் இருப்பான். இப்போ என் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் யார்? Eighty percent house wife, ten percentage வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவங்க, டென் பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா அந்த காலேஜ் போயிட்டு படிக்கிறவங்க, பேச்சுலர் ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க எல்லாருமே எல்லாமே ஒரு கஷ்டத்தில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் தான். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே ராயல் ஃபேமிலி அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே மிடில் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான். கஷ்டப்பட்டு படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் தான் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க அதிகமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு எல்லாமே யதார்த்தங்கள் வந்து நிறைய புரியுது. புரியுதுங்கிறத தாண்டி புரிஞ்சுக்கிட்டாங்க, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க, ஓகேங்களா? அதாவது லைஃப் பற்றின ஒரு விஷயங்கள் நிறைய வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு சிலருக்குலாம் நம்ம மோட்டிவேஷன் கொடுக்கறதுல ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த சம் டூ கே கிட்ஸுக்கு அவங்களுக்குலாம் வந்து ஆமாம் மோட்டிவேஷன் மோட்டிவேஷன் மோட்டிவேஷன்ட்டு, பட் அது மோட்டிவேஷனுங்கிறது ஒரு இப்போ இப்போல்லாம் ஒரு தப்பாக போயிடுது. மோட்டிவேஷனுங்கிறது ஒரு தப்பான ஒரு பார்வையில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது வந்து அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேது. மோட்டிவேஷனுங்கிறது ஒரு தப்பாக போயிடுது. ஆக்சுவலி இது மோட்டிவேஷன் கிடையாது, லைஃப் பற்றின ஒரு அனுபவ விஷயங்கள் சொல்கிறோம். ஓகே, ஆஸ் அ ஸ்டாஃபாக இருக்கிறவங்க வெறும் பாடத்தை நடத்தினேன், சொல்லிக் கொடுத்தேன், வேலையை வாங்கி கொடுத்தேன், ஓகே வேலையை வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ண போகிறான்? என் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து வேலை வாங்கினதுக்கப்புறம் அவன் வேலையை மட்டும் வாங்கியிருக்க மாட்டான், அவன் அனுபவபூர்வமாக நிறைய விஷயங்கள் கற்றுருப்பான். அவனுக்குள்ளே ஒரு மெச்சூர்டு வந்து வந்திருக்கும். இந்த லை இந்த லைஃப்பை எப்படி நம்ம வந்து இந்த சொசைட்டியில் வந்து நம்ம வந்து இருக்கணும், எப்படி நம்ம ஒரு பிரச்சனை வந்தால் ஃபேஸ் பண்ணணும், எப்படி நாலு பேருக்கு நம்ம வந்து ஒரு நல்ல விதமாக இருக்கணுங்கிற ஒரு ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் வந்து என்கிட்டருந்து கற்றுக்கிட்டு போவாங்க. அதுதான் நம்ம KRISHOBA ACADEMY ஸ்பெஷாலிட்டியே. என் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கேருந்து என் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு மூணு வருஷமாக என் இதில் படிக்கிறான் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவன் நிறைய விஷயங்கள் லைஃப் பற்றி தெரிஞ்சிருப்பான். ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து கிண்டல் கேலி பண்ணுவாங்க, பட் அதை பற்றி நான் ஒரி பண்ணவே மாட்டேன். ஏன்னா ஒரு கட்டத்தில் வந்து அவங்களுக்கே அந்த விஷயங்கள் தேவைப்படும், அவங்களுக்கே அந்த விஷயங்கள் சம்டைம்ஸ் தேவைப்படும். அப்போதைக்கு கெத்தாக தெரியலாம், ஏ என்னடா அது பெரிய மோட்டிவேஷனு, தனக்கு தான் தானே மோட்டிவ், செல்ஃப் கான்ஃபிடென்ட் தான் தேவை. ஓகே, அதெல்லாம் புரியுது. எல்லா இடத்துலையுமே எல்லாருக்குமே அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் இருந்து இருக்காது. இப்போ எனக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னு வச்சிங்களேன், கிருஷ்ணன் சார் ஊ வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணுவார். அவருக்கு ஒரு பிரச்சனைனா என்ன, அவருக்கு அவருக்கே சொல்லிக்க மாட்டாரா? சொல்லிக்க முடியாது. எனக்கு அந்த இடத்துல ஒரு ஆறுதலுக்கு இன்னொரு பர்சன் தேவை, இன்னொரு ஆறுதலான வார்த்தைகள் எனக்கு தேவை. ஈவன் எனக்கு தெரியும் அந்த இடத்துல ஆறுதலான வார்த்தைகள் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இன்னொருத்தரோட வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகள் தான் எனக்கு ஓகே இவங்க இருக்காங்கங்கிற அந்த ஒரு தைரியம் தான் என்னை இன்னும் கொஞ்சம் ஆறுதல் படுத்தும். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? அது மாதிரி தான் ஏன் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் புரியாதா? உங்க நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே உங்கள் மைண்டில் எல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான், எல்லாமே உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறத ஏன் கேட்குறீங்க? அது நம்ம மேலே அக்கறை இருக்கக்கூடிய ஒரு நபர் நம்மளுக்காக சொல்லும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், நமக்கு ஒரு நிம்மதி இருக்கும், நமக்கு ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? மைண்ட் ரிலீஃப் கிடைக்கும், ஏதோ ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒரு ஒரு பலம் சின்னதாக. ஓகேடா நம்ம பின்னாடி கூட ஒருத்தர் நிற்கிறாங்க, நம்ம பிரச்சனையை நாம் மட்டும் ஃபேஸ் பண்ணல, நம்ம கூட இன்னொரு ஆள் நிற்கிறாங்க அப்படின்ட்டு நாமளே ஒரு கற்பனை கற்பனையில் நம்ம ஒரு கான்ஃபிடென்ட்டோட போவோம். நமக்கு நம்ம செல்ஃப் கான்ஃபிடென்ட்டுங்கிறது அவசியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் நம்ம கூட இன்னொரு பர்சன் இருக்காங்க, நம்ம மேலே அக்கறை இருக்கக்கூடிய இன்னொரு பர்சன், அது யாராக வேணால் இருக்கலாம். அது உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உங்கள் ரிலேஷனாக இருக்கலாம், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு டீச்சர்ஸாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி இருக்காங்கங்கும் போதே நமக்கு அது ஒரு நம்பிக்கை தான், ஒரு பலம் தான். ஓகேங்களா? அதில் மாற்றம்ங்கிறது கிடையவே கிடையாது. ஸோ வேறு என்ன இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி தேதி ஒன்றாந்தேதி, எல்லோரும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் எங்ககிட்டருந்து என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த ஒன் வீக்காக வீடியோ வரல, ஓகே, அது நான் கொஞ்சம் பர்சனல், அது நான் என்னால் டீட்டெயிலாக சொல்ல முடியல.
நீங்கள் எதிர்பார்க்குற வீடியோஸ், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதுக்கான ஒரு வீடியோஸ் வந்து கொண்டே இருக்கிறது. ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? அடுத்த நாற்பது நாட்கள் எண்ணெயை ஊற்றி நெருப்பை கொழுந்து விட்டு எரிய வைக்கலாமா? எரிய எரிய வச்சிடலாமா? ஓகே, அடுத்த நாற்பது நாட்கள் எண்ணெயை ஊற்றி எரிய வைக்க போகிறோம். நம்ம KRISHOBA students வந்து ஒரே ஒரு உறுதிமொழி எடுத்துக்கங்க. அடுத்த நாற்பது நாள் நாம் ஃபயராக படிக்க போகிறோம், நம்ம பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். இதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. நீங்கள் பாஸ் பண்ணுறேன் பண்ணல இதெல்லாம் தூக்கி போட்டு ஓரமாக வச்சுடுங்க. நான் கொஞ்சம் படித்தாலும் தெளிவாக படிக்க போகிறேன், பெஸ்ட்டாக படிக்க போகிறேன். எவ்வளோக்கு எவ்வளோ நான் இந்த நாற்பது நாள் என்னால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் படிக்கிறேனோ அதை படித்து அந்த எக்ஸாமை தெளிவாக மைண்ட் தெளிவு மைண்டோடு எழுத போகிறேன். அதாவது நைட்டும் பகலும் நான் படித்தேங்கிற பேரில் இங்கே இருக்கவே கூடாது. தூக்கம் இல்லாமல் படித்தேன், சாப்பாடு இல்லாமல் படித்தேன் அப்படிலாம் இருக்கவே கூடாது. நான் சொல்கிற இந்த ரெண்டு விஷயங்கள் மைண்டில் வச்சுங்க. மினிமம் தூக்கம் தேவை, five hours or six hours minimum தேவை. மூணு வேளையும் கன்ஃபார்ம் நல்லபடியாக டைமுக்கு சாப்பிட்ருக்கணும். நீங்கள் கம்மியாக சாப்பிடுங்க, ரெண்டு இட்லி சாப்பிடுங்க, இல்லை ரெண்டு தோசை சாப்பிடுங்க, இல்லை ரைஸ் வந்து ஒரு பவுல் சின்னதாக கூட ஒரு நான் ஒரு நாலு வாய் சோறு கூட சாப்பிடுங்க. ஆனால் அந்தந்த டைமுக்கு சாப்பிட்ருங்க. ஒரு வேளை சாப்பிடாம இருந்தேன், மதியம் சாப்பிடாம இருந்தேன் அப்படிலாம் தயவு செஞ்சு இருக்காதிங்க. ஏன்னா இது எல்லாம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எவ்வளோ படிச்சிங்களோ அந்த படித்ததை வச்சு எக்ஸாம் எழுதும்போது நிறைய ரிசல்ட் பாசிட்டிவாக வரும். நான் சொல்லக்கூடிய அந்த மேஜிக் நடக்கணும்னா இதை அடுத்த நாற்பது நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நான் சொல்கிறது புரியுங்களா? அடுத்த நாற்பது நாட்கள் நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணணும்? மினிமம் தூக்கம் தேவை, ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ். அதே மாதிரி மூணு வேளையும் கரெக்டாக சாப்பிட்ருக்கணும். ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்துக்குங்க. ஹெல்த்தி வைஸு நமக்கு தேவை, அதுலேயும் நமக்கு மார்க் அடங்கும். நைட்டும் பகலும் படிக்கிறேன், விடிய காத்தால நாலு மணிக்கு எழுந்துச்சு படிக்கிறேன், நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நான் ஒரு மணி வரைக்கும் நான் முழிச்சிருக்கேன் அப்படின்னா கடைசியில் வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் ஹாலில் அப்படி பிளாங்காக இருக்கும், கரு கும்முன்னு இருக்கும், ஒன்றுமே புரியாது, பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். தயவு செஞ்சு அதை தப்பை திரும்ப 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 பண்ணாதீங்க. ஐம்பது பர்சன்டேஜ் படிச்சுட்டு போய் நீ தெளிவாக போய் எக்ஸாம் ஹாலில் உட்காந்தா கூட உங்களுக்கான ரிசல்ட் பாசிட்டிவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் மைண்டு வந்து ரிலீஃபாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும், தூக்க கலப்பு இருக்கக்கூடாது, டயர்டு இருக்கக்கூடாது. அதை பார்த்துக்குங்க. எவ்வளோ படிக்கிறோமோ படித்ததை வச்சு நம்ம பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வர போகிறோம். ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ண போகிறீங்க, மெயின்ஸில் பக்காவாக ஒரு ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, மெயின்ஸ் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? அதனால் நாற்பது நாட்கள் இப்போ நாற்பது கேட்கல, நாற்பது நாட்கள் படித்தா பாஸ் பண்ணிட முடியுமான்ட்டு இந்த கேள்வி கேட்டே உட்காந்துருங்க கடைசி வரைக்கும். நாற்பது நாட்கள் நம்மளால் என்ன முடியுமோ அதை பண்ணிவிட்டு இந்த எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. Magic will happen in group two preliminary exam result confirm நடக்கும். ஓகேங்களா? உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு நான் சொல்ல, பாஸ் பண்ணணும் கூட நீங்கள் படிக்காதீங்க, பெஸ்ட்டாக பெஸ்ட் நான் கொடுத்துட்டு வரேன், அவ்வளோதான். நாற்பது நாட்கள் என்னால் என்ன பண்ண முடியும் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வர போகிறேன் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுங்க.
ஃபயராக இறங்க ஆரம்பிச்சிருங்க. அந்த ஃபயராக நீங்கள் இறங்குறதுக்கான எண்ணெயை ஊற்றி திரிய வச்சு கொழுந்து விட்டு எரியறதுக்கு நான் என்ன பண்ணுறேனோ அதை பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் ஃபயராக இது பண்ண ஆரம்பிச்சிங்க. ஆனால் மினிமம் தூக்கம், மினிமம் ஃபுட்டு கன்ஃபார்ம் எடுத்துக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? காதுக்கு நிறைய வேலை கொடுக்க போகிறீங்க அடுத்த நாற்பது நாட்கள். ஓகேங்களா? ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்குது. நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்குற, நான் சொன்னல ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ளே இலக்கணம் முடித்து கொடுக்குறேன்ட்டு தான் வந்து கொண்டே இருக்கிறது. ஓகேங்களா? அதுக்குள்ளே முடிச்சிடலாமானா சூப்பராக முடிச்சிடலாம். நீங்கள் வீடியோ மட்டும் கேளுங்க போதும். வீடியோ மட்டும் காது கொடுத்து கேளுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இலக்கணம் சம்மந்தம் நீங்கள் வந்து பயப்படவே தேவையில்லை. இலக்கணத்தில் ஃபுல் மார்க் உங்களுக்கு கிடச்சிரும். மற்றதுலேயும் சரி, எல்லாத்துலேயுமே நல்ல மார்க் கிடச்சிரும். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழில் எல்லாருமே நைன்ட்டி எபோவ் எடுக்கணும், மேக்ஸில் டுவெண்ட்டி எபோவ் எடுக்கணும். இது நான் ரெண்டு டார்கெட்டை நான் வந்து மெயினாக வச்சு தான் இந்த நாற்பது நாள் நான் கொண்டு போக போகிறேன். ஜிகேல மினிமம் ஒரு முப்பது டு நாற்பது கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியே வந்துடணும். இதை நோக்கி தான் அடுத்த நாற்பது நாட்கள் நான் போக போகிறேன். பார்க்கலாம், அடுத்தடுத்த வீடியோ வரும்போது நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம குரூப் டூ பேட்சில் ஸ்கெடியூல் எட்டு முடிஞ்சு அடுத்து ஒன்பதாவது போயிட்டுருக்கு. இன்றைக்கி நைட்டு எட்டு ஸ்கெடியூல் கொஸ்டின் வந்து நான் அனுப்பிச்சிருப்பேன். ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான் கொடுக்க போகிறேன் நம்ம பேட்சில். அது வரைக்கும் டெஸ்ட்டுகள் நமக்கு வந்து இதில் போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிக்கோங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, அடுத்தடுத்த வீடியோ வரும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? கொஞ்சம் டைம் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன், பரவாயில்ல. மனசில் இருந்தது நிறையா சொல்லணும்னு தோணுச்சு. ஓகேங்களா? எங்கே ஆரம்பித்து எங்கே முடிச்சேன்னு தெரில, இருந்தாலும் உங்களுக்கு அது புரியும். ஓகேங்களா? அதேமாதிரி நிறைய பேர் என் நம்பர் கேட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில். என் நம்பர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நோட் பண்ணிங்க. Seven nine seven five eight four two eight seven one இதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஓகேங்களா? ஸோ கமெண்ட் செக்ஷனில் கேட்டே இருந்தீங்க. ஸோ நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Gokirushnan. Thank you.